வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு எதை குறித்து நம்ம வீடியோ பார்க்க போறோம்னாக்கா, ஒரு சுற்றுலா தலம் இருக்கிறது ராமேஸ்வரத்தில். அந்த சுற்றுலா தலத்தை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். This video sponsored by buymote Shopping. இந்த buymote Shoppingல நம்ம குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சிறந்த முறையில் குறைந்த விலையில் நாம் வாங்கிக் கொள்ளலாம். யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவை உள்ளவங்க அந்த லிங்க் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஆண்ட்ராய்டு மொபைலில் பிளே ஸ்டோரில் போயிட்டு பைமோட் ஷாப் ஆப் இருக்கு. அந்த ஆப் மூலியமாகவும் நீங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்ந்து வீடியோக்கள் போகலாம் வாங்க.
ஸ்டார்ட் பண்றாங்க. இதுதான் போற வழி. எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப பக்கத்துலதான் இருக்குது கடல் வந்து.
பாருங்க, நம்ம இருக்கிறது வந்து gulf of mannar, அதாவது மன்னார் வளைகுடா சொல்லும்ல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நேஷனல் park ஆ இருக்கு. டோட்டலா இங்க டுவெண்ட்டி ஒன் ஐலாண்ட் இருக்கு. இருபத்தி ஏழு ஐலாண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதான் ஃபர்ஸ்ட், புரியுதா? இது பேர் வந்து சிங்கிள் சொல்லுவாங்க. தமிழ்ல சிங்கிள் தீவுவாங்க, Tamil இங்கிலீஷ்ல சிங்கிள். நான் போற செகண்ட் குருசடை, புரியுதா? டுவெண்ட்டி ஒன்ல எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்கு. இது மட்டும் தான் வந்து டூரிஸ்ட் போறதுக்கு அப்ரூவ் பண்றாங்க, புரியுதா? பெர்மிஷன் யூஸ் பண்ணிதான். ஆ போங்க.
உள்ள ஏறின உடனே கொஞ்ச தூரம் வந்ததும் இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு எல்லாத்தையும். இங்க வந்து எத்தனை தீவு இருக்கு, எந்த தீவுக்கு அலௌடு அப்படின்றத கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது எவ்வளவு நேரம் உள்ள ட்ரெக்கிங்?
மொத்தம் ஒன் ஹவர். இங்க இருந்து கிளம்புனது நம்ம திருப்பி வரைக்கும் ஒன் ஹவர், ஒன் ஹவர், ஒன்னே கால் மணி நேரம், ஒன் ஹவர்.
ஆ, உள்ள அந்த மியூசியம் போறது தானே,
நம்ம ஐலாண்டு கிராஸ் பண்ணி போகணும். ஐலாண்டு உள்ள போய் கிராஸ் பண்ணி ஆப்போசிட் இந்த பக்கம் கடற்கரை, ஆப்போசிட் கடற்கரை போயிட்டு
கிராஸ் பண்ணி போறது, போயிட்டு ரிட்டர்ன் வரோம், அவ்வளவுதான். ஒரு மியூசியம் இருக்காங்களே, அது அங்கேயா?
இல்ல இருக்கு. அது வந்து அது ஒரிஜினல் இல்ல, ரன்னிங்ல இல்ல, ரன்னிங்ல இல்ல.
ஆ, ரன்னிங்ல இல்ல.
கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி
நம்ம உள்ள வாக் பண்ண முடியுமா? இல்ல கிடையாது, போயிட்டு திரும்பி வர்றதா, திரும்பி வர்றது. ஆ, அதாவது அங்க இறங்கி எடுத்துட்டு
ஒன் பை ஒன்னா கண்டினியூவா போயிட்டே இருக்கும்.
இருபத்தி ஒரு தீவு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஆல்ரெடி அங்க ஆள் இருக்கிறாங்க.
போக முடியாது.
மன்னார் வளைகுடா கடல்வாழ் உயிரின தேசிய பூங்கா, அங்க ஆல்ரெடி ஆள் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்தவங்களா என்னன்னு தெரியல.
கையெல்லாம் உள்ள இருக்கு. ஏன்னா ஐலாண்டு சுத்திலாம் சேலை வாட்டர் தான், அதனால பெரிய கப்பல் வர முடியாது, சுத்தி தான் இருபது கையெல்லாம் உள்ள வச்சுக்கணும். ஆமா சார், கையை உள்ள வச்சுக்கணும். நீங்க உள்ள
ஸோ அங்கே வந்து பாம்பன் பாலம் தெரியுது பாருங்க. லாஸ்ட்டாக தெரியுது பாம்பன் பாலம். அந்த லாஸ்ட்டாக தெரியுதா ஒரு கோடு மாதிரி, அது வந்து பாம்பன். இது எப்படி தெரியுமா, வண்டியில தூக்கி போட்டு வர மாதிரி இருக்கு. அன்பிளான்டா வந்தேன் நீ. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டோம். இங்க இருக்கிறவங்கள திரும்ப மறுபடியும் அந்த போட்ல ஏறி கூட்டு போறாங்க. நம்ம உள்ள போயிட்டு என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஐலாண்டு. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாரு. மத்த எந்த தீவுக்கும் அலௌடு கிடையாதுல்ல?
அவங்க இருபத்தி ஏழு இதான் அந்த இருபத்தி ஏழு நேம போடு பாக்குறது ஸ்டேட் லீவ் மாதிரி, புரியுதா?
ஆ ஓகே
டுவெண்ட்டி ஒன்ல ஏழு மூணு பிரிவா பிரிக்காங்க. இதனால நிர்வாக வசதிக்காக மூணு பிரிவா பிரிக்காங்க. ஃபாரஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏழு வந்து நம்ம மண்டபம் பிரான்ச், ரெண்டாவது இருக்கிறது கீழக்கரை, லாஸ்டா இருக்கு தூத்துக்குடி, புரியுதா?
ஓகே.
நம்ம இருக்கிற island second madam twenty one island name board ஏழு state second island, this is second island.
இதுல இந்த நல்ல தண்ணி தீவுலாம் கவர் ஆகாதா?
வர அது வந்து தூத்துக்குடி ஏ பாருங்க, இது வந்து மேங்க்ரூவ் இருக்குல்ல, மேங்க்ரூவ்ல ஒரு வகை.
தூத்துக்குடியில
இதோட பேர் வந்து லோக்கல் வந்து கீரின்னு சொல்லுவாங்க. Mangrove mangrove planet, mangrove planet local name கீரி, ஒன் of வகை. லோக்கல் நேம் வந்து கீரி. A use erosion stop, sand erosion, soil erosion stop, erosion erosion stop பண்ணுங்க ஐலாண்ட் யூஸ். gulf of மன்னார்ல மட்டும் நூத்தி இருபது வகை கோரல் இருக்கு, நூத்தி இருபது வகை கோரல் இருக்கு. குறிப்பா அந்த ஒரு ஐலாண்ட்ல மட்டும் இந்த எட்டு வகையான கோரல் இருக்கு. இதோட யூஸ் என்ன பார்த்தோம்னா, ஐலாண்ட்ல ஏற்படுறதுல மண்ணரிப்பு தடுக்குது. அதுவும் இல்லாம பெரிய அலைகள், பேரழிவு பேர அலை வருதுல, அலைகள் இருந்து பாதுகாக்குது. அதுவும் இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணுது, பியூர் ஆக்சிஜன். அதனால மீன்களுக்கு இருப்பிடமா இருக்கு. அது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஏதுவான இடமா இருக்கு. இது வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் தான் வளர்ந்துருச்சு. இது இறந்துருச்சுன்னா பார்க்க முடியல. இந்த மாதிரி டெத் செல் இருக்கு கடற்கரையில பார்க்கணும், சீசோர்ல பார்க்கணும் டெத் செல். இது வந்து நம்ம இங்கிருந்து எடுத்துட்டு போக எடுத்து போனா மூணு வருஷம் ஏழு வருஷம் ஃபைன் பண்றாங்க.
பவளப்பாறை தானே இது?
நம்ம கவலைப்பட இறந்துருச்சு மேடம்.
பவளப்பாறை தானே? ஆ
gulf of Mannar one twenty variety.
So அடுத்தது
இந்த பாக்குற இதெல்லாம் நம்ம மன்னார் வளைகுடால இருக்கு.
தம்பி
டுவெண்ட்டியை தவிர இது ஒண்ணு தவிர மட்டும் நம்ம எல்லாமே நம்ம gulf of மன்னார்ல இருக்கு. புரியுதா? இந்த வேல்,
தீவு
அந்த சீகோ, இது ஃபுல்லாமே எப்படின்னா mammals mammals full available area mammals. இது sea cow only feed feed seagrass veg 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 ஒரு குட்டி தான் போடும்.
இரு, லைன்ல இரு.
புரியுதா? அதுவும் இல்லாம South Asia very rare, very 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 rare species. Sea cow, sea cucumber இங்க வெரி இதுவும் ரேர். இது யூஸ் பார்த்தோம்னா என்ன பார்த்தோம்னா மண் இருக்குல்ல, மெட்டி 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 ஒன்லி மெட்டி மெட்டி free water energy free use. இது non mammals turtle five variety area gulf of Mannar five varieties use. Jellyfish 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 வந்து நம்ம சீசனுக்கு அடிக்கடி வரும். More area current water more ஆயா full eat only jellyfish use very use. பார்க்க முடியல. டால்பின் ஏரியா ஓவர் அதிகமா இருக்கு இந்த ஏரியால. இது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு, sixty metre speed, very kilometre speed. இது வந்து நான் நம்ம பிரீத்துக்காக நம்ம பாக்குறது எல்லாமே ஃபுல் லங்ஸ் லங்ஸ் பாட்டி லங்ஸ். ஏன்னா பிரீத்துக்காக நம்ம பா- அடிக்கடி மேல வரும். பாகட் பிரீத் ஒன்லி பார் பார் பீர் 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 பிரீத் பிரீத்துக்காக வரும். புரியுதா? இது எல்லாமே தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. பாக்குறோமா? இது எதுவுமே நம்ம கையில எடுத்துக்க கூடாது.
ஓகேவா? நான் கூப்பிடுறேன்.
புரியுதா? அதனால இதுவும் தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. பத்தாயிரம் வந்து ஏழுல இருந்து ஏழு சரி என்ன பார்ப்போம். புரியுதா? யாரும் எடுத்துட்டு போக மாட்டீங்க இருந்தா சொல்லுங்க. சரி வாங்க.
பா, எப்படி இருக்கு பாருங்க.
பாக்கணும்ல. இது வேல் இருக்குல்ல, இது வேலுக்கா wishbone, one side one side wishbone. இந்த டைல் ஓகே போட்டு. இது வேல் டைல் டைல் பின் பின் வேல்கா பின். இது பாக்கணும்ல. இது இல்லாம அதோட ஸ்பைனல் கார்டு, இது வால் துடுப்பு, இது அதோட முதுகு நடு எலும்பு ஸ்பைனல் கார்டு. இந்த ஃபைவ் பீஸ் வந்து அதோட ஸ்பைனல் கார்டு. இது அதோட இது ரெண்டு பீஸும் அதோட தாடை பகுதி ஜா போன், வேல்கா ஜா போன். ஏ ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு. இது மறுநாள் ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு. நாற்பது வருஷமா இது பா- பாதுகாத்துட்டு இருக்காங்க. இது டேட்டர் சொன்னோம்னா நம்ம டேட்டர் கடல் கடலாமை டேட்டர் ஸ்கல். இது டால்பின் இருக்குல்ல, டால்பின் ஸ்கல் அதோட ஸ்பைனல் கார்டு. புரியுதா? இது வந்து சீகோ சொன்னோம்ல, சீகோ கடல் பசு, கடல் பசோட மண்டை ஸ்கல். ஏ ரெண்டு படா சோட்டா படா சீகல் சீகோ சீகல் சீகோ சொன்ன ஒன் ஒன் டுவெண்ட்டி வேற கோரல் சொல்லிட்டு இது கோரல் பேர் வந்து டேபிள் டைப் கோரல், மேஜை மேஜை வடிவ கோரல்னு சொல்லுவாங்க. டேபிள் டைப் கோரல். இது வந்து கப் டைப் கோரல், கப் டைப். புரியுதா? இது வந்து மே இது பிரெயின் டைப் கோரல். இது வந்து கிளை வடிவ கோரல் சொல்லுவாங்க, பிராஞ்சிங் பிராஞ்சிங் டைப் கோரல்.
இது மேசிக் மேஸ்பிக் டேங்க், மலை வடிவ கோரல் சொல்லுவாங்க, மேஸ்பிக் டேங்க். இந்த ஒரு one of the coral வந்து build two hundred years old building, British Vala build இந்த கோரல். இது வந்து நம்ம லோக்கல் வந்து லெசர் ஸ்டார் கோரல் சொல்லுவாங்க, பங்கி சொல்லுவாங்க, லோக்கல் புளோட்டிசன் சொல்லுவாங்க, புளோட்டிசன் ராம்சேர் பத்தர்.
ஆமா,
ஏ ஓ கோரல் ராம்சேர் பத்தர், ஏ கோரல் ஓ கோரல் பானிங்க.
हाँ हाँ
இது எப்படின்னா ஆல்ரெடி மிதக்காது, டெத் ஆயிட்டா ஒன்னா ஃபுல்லா ஏர் டிராப் ஆயிடும்.
पोरस है, पोरस।
ட்ரை ஆனவன automatic air drop, sensitive. Okay okay.
Okay, हाँ हाँ, पोरस है इसलिए। हाँ
Science May coral, story May Ramsar Pathar.
हाँ हाँ
Okay,
हाँ, ओके।
இது வந்து சீ ஃபேன் சொல்லுவாங்க லோக்கல்ல. இது பேட்டம்ல வந்து ஒரு plant plant under water plant plant any time flow water any time flow இருக்கும்.
Plant plant.
இதோட யூஸ் பார்த்தோம்னா சீ கார்ஸ் இருக்குல்ல, கடல் குதிரை, சீ கார்ஸ் கடல் குதிரை இதெல்லாம் தங்கி இருக்கு. ஏன்னா அவங்களால கட- ரொம்ப ஸ்பீடா வந்து ஸ்விம் பண்ண முடியாது, இவங்க இதெல்லாம் ஸ்டே பண்ணுவாங்க. புரியுதா? இதுவும் தடை செய்யப்பட்ட பொருள் ஃபேன் ஐலாண்ட். இது வந்து finger type, self finger type, இது வந்து ஃபேன் பண்ணிருக்காங்க.
म्हणून हाँ हाँ,
இது லோக்கல்ல வந்து கைவிரல் சங்கம் சொல்லுவாங்க.
फिंगर।
புரியுதா?
இது பேண்டடா? அது அது பேண்டடா?
ஆ ஆமா, ஃபேன் ஃபேன். இது வந்து கிங்ஸ் சொல்லுவாங்க, அதாவது மாட்டு தலை சொல்லுவாங்க, பாக்குறதுக்கு மாட்டு தலை மாதிரியே இருக்கு. இதுவும் தடை செய்யப்பட்டது. நைன்டீன் எயிட்டில வந்து ரேர், வெரி ரேர். நைன்டீன் எயிட்டில வெரி ரேர். இது வந்து தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. இதுவும் கிங் செல் சொல்லுவாங்க. இதே மாதிரி இன்னொன்னு குயின் செல் இருக்கு. இந்த தேட்டர் இது இருக்குல்ல, தேட்டர் இருக்காது, ஃபுல்லா பிளேனா இருக்கு. புரியுதா? இது வந்து நைல் டைப், நைட் வாழைப்பூசங்க சொல்லுவாங்க, நைல் டைப், நத்தை வடிவம் வருது. இதுவும் தடை செல்ஸ். இது கப் டைப், பாத்திர சங்கம் லோக்கல்ல சொல்லுவாங்க. இதுவும் தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. புரியுதா? சரி வாங்க போவோம். அவ்வளவு புரியுதா?
இதுதான் அந்த ராமர் சேத்து கல்லா?
ஆமா, ராம அவங்க அவங்களோட ஸ்டோரியில சொல்றாங்க, கதைக்கு அவங்க பேரு. நம்ம ஆராய்ச்சியில வந்து இறந்துருச்சு, இறந்தா தான் மிதக்குது.
இது இப்ப இப்ப அது லைவா இருக்கா? அது லைவா இருக்கா?
புரியுதா? சரி வாங்க, அது பார்க்கணும்ல. இது லோக்கல் பில்வாகன்னு சொல்லுவாங்க. வாங்க Tamil வாங்க, வாங்க வாங்க. இது வில்வாகன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் மிஸ்வாக். நம்ம மிஸ்வாக் டூ பேஸ்ட் சொல்லுவாங்க வெரைட்டியா. டூ பேஸ்டோட ஹெர்பலுக்கு வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ், அதாவது ரா மெட்டீரியல் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதோட டூ பேஸ்ட் வந்து இந்த லீப்ல அதிகமாக யூஸ் பண்றாங்க. அதுவும் இல்லாம வேப்பங்குச்சி ஆலங்குச்சி பல்ல விளக்கலாம், சேம் இந்த குச்சி வச்சு விளக்கலாம். புரியுதா? ரொம்ப மிருதுவானது. இதோட பொட்டாலிக்கு என்ன சாலிட் பெப்சிகா மேடம் தெரியுதா?
हाँ हाँ
மிஸ்வாக் நம்ம மிஸ்வாக் டூ பேஸ்ட் வெரைட்டி, டூ பேஸ்ட் ஹெர்பலுக்கு main ingredients raw material use.
हाँ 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 हाँ, Okay okay okay.
Botanical name, scientific name Salidora vepsica. Island island total value பார்த்தோம்னா நூத்தம்பது ஏக்கர். புரியுதா? Island total value total value one fifty acre.
One fifty.
அப்படியா? லென்த் லம்பா two two five three kilometre படா ஐலாண்ட்.
இதை தவிர்த்து வேற என்ன இங்க அலௌட் இருக்கு? வேற தீவு அங்க பாம்பன் பாலத்துக்கு அந்த சைடு ஒண்ணு கொண்டு கூட்டு போறாங்களா, அது என்னது?
இதுயா
பாம்பன் பாலத்துக்கு அந்த சைடு ஒண்ணு இருக்குல்ல, போட்டிங் தான்.
தீவு கிடையாது, போட்டிங் தான். சும்மா டிரைவ் இது மட்டும் போயிட்டு வர மாதிரி.
ஆ, ஆ, ஆ. ஓ, இதுதான் குருசைடு தீவு.
ஆமா, மொத்தம் மூணு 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 ஃபேமஸா இருக்கு.
ஆ, ஆ.
ஒன்னு குருசடை, இன்னொன்னு கோரல் டிப்பு, இன்னொன்னு மேங்க்ரூ.
அதுக்கெல்லாம் அலௌட் இருக்கா?
அவங்கவுங்க ஏரியாவுக்கு நம்ம போகணும். எல்லாம் இந்த குருசடை வந்து நம்ம கல்பமனில் வரும். நம்ம இது இருக்குல்ல, அதுவும் கல்பமனில் வரும்.
மேங்க்ரூவ் மேங்க்ரூவ்னா எங்க போகணும்?
இது கோரல் டிப்பு ஏர்வாடி, ஏர்வாடி போகணும்.
கோரல் ஏறு ஆ, அது அங்க இது இது தர்கா போற வழியில உள்ள போகணும்.
ஏர்வாடி போகணும். தர்காலாம் உள்ள போகணும். அங்க ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள போகணும். அது பார்க்கணும். இது வந்து லோக்கல்ல வந்து தண்ணீர் விட்டாங்களான்னு சொல்லுவாங்க. Plant, medicine plant, local name தண்ணீர் விட்டான். கேரளா ஆந்திரா சைடு வந்து சதாபரி. ஏ யூஸ் ரூட் இருக்குல்ல, ரூட் ரூட் வந்து kidney stone powerful medicine. Kidney stone powerful, அதாவது நீர்ச்சத்து நிறைந்தது, வாட்டர் அதிகம் அதுல. அது மாதிரி ஆன்டிபயாட்டிக்ஸ் மோர். இதோட பொட்டானிக்கல் என்ன பார்த்தோம்னா ஆஸ்பராகஸ், ஆஸ்பராகஸ் ரெசிமோசஸ், ஆஸ்பராகஸ் ரெசிமோசஸ். இது வந்து ஐலாண்ட்ல ஃபேன் குறிப்பா. ஓகே,
இது பூவரச மரம் தானே?
ஆமா, மூவர். இது கொடி, இன்னொன்னு இருக்கு, அது கொடி.
கொடி. ஆ, ஆ.
தெரியுதா உங்களுக்கு? தனியா தெரியுதா? வித்தியாசம் இருக்கா?
தெரியுது தெரியுது தெரியுது.
அது கொடி. இதுதான் பூவரசு வாட்டம். நம்ம நார்மலா பாக்குற பூவரசு இருக்குல்ல, நாட்டு தேக்கு சொல்லி பூவரசு சொல்லுவாங்க சில பேரு. பூவரசியில கொடி. இது லோக்கல்ல வந்து மார்னிங் ஸ்டார் சொல்லுவாங்க. எதனால இதுக்கு பேர் மார்னிங் ஸ்டார்னா, இந்த பூ வந்து காலையில தான் பூ பூக்கும், மாலையில வந்து இறந்துடும். ஒரு லைஃப் வந்து அது ஒரு நாள் அதிகபட்ச life. Local name morning star. இதோட பேர் வந்து local morning star. Use not useless flower morning only, evening death only death. அப்படியே காலையில பூக்கள் செழிப்பா இருக்கு, அப்படியே லேட்டா லேட்டா அப்படியே
ஆ, பாக்குற ஊமத்த மாதிரி இல்ல?
அதுதான்.
ஆ?
ஆனா வந்து லீஃப் அதோட நட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அதே சேம் பூவரசு மாதிரி இருக்கும்.
ஆ. அது அதே தான் பாக்குறேன். ம்.
Building world first marine research centre, world first marine research centre British Vala full coral reef eighteen twenty eight. இப்போ ரெனோவேட் பாக்குற இது வந்து எப்படின்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கடல் ஆராய்ச்சி கூடமா இருக்கு. அதாவது இந்த இருபத்தி ஐலாண்டு அதை சுத்தி இருக்க கடலை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்காக பிரிட்டிஷ்காரங்க கட்டின ஆராய்ச்சி கூடம். வேர்ல்டு ஃபர்ஸ்ட் மெரின் ரிசர்ச் ஃபுல்லாமே கோரல் இருந்துச்சுல, கோரல் ரீப்லயே ரெடி பண்ணிருக்காங்க. இதனால என்ன coral full already calcium content over full any time cooling, summer very cooling over calcium content Chhota Chhota drop air drop full any time full cooling.
Okay, even
Summer நல்லா கூலிங்கா இருக்கு. இப்போ ரெனோவேட் பண்றோம். மியூசியம் அவங்க பிரிட்டிஷ் ஃபுல்லா மியூசியம் வர யூஸ் பண்ணிருக்காங்க. British full museum research centre and museum நம்ம இப்போ ரெனோவேட் பண்ணி நம்ம இது பண்றோம்.
Yeah, yeah.
ஏன்னா ஸ்பெசிமென் இருக்குல்ல, specimen animal marine animal specimen வந்து இங்க தான் வச்சிருந்தாங்க. நம்ம கடல்ல உள்ள ப- பத ஃபார்மாலிட்டிஸ்ல பதப்படுத்திப்பாங்கல்ல, அது இங்க இருந்துச்சு. இப்போ வந்து எப்படின்னா இந்த கட்டடம் வந்து கொஞ்சம் இது இருந்ததுனால இதை ரெனோவேட் பண்றோம். ரெனோவேட் பண்ணி ஒரு ஏப்ரல் மேல வந்து ஓப்பன் பண்றோம்.
टाकून
ஆ.
இப்போ உள்ள எதுவும் இல்லை,
preserve it.
ம். இப்போ ஸ்பெசிமென் இல்ல, வந்து ஆபீஸ்ல இருக்கு, மெயின் ஆபீஸ்ல இருக்கு, பிரான்ச்ல இருக்கு.
ஸ்பெசிமென்லாம். ஓ
அவங்க வந்து ஏப்ரல் மேல ஓப்பன் பண்றதா இருக்காங்க.
ஆ Okay okay.
March April open.
Okay.
நம்ம பிறண்ட எங்கெல்லாம் கிடக்குது.
ஆமா, ஏப்ரல் வேற.
ஓ, உங்க ஒரு வரட்டும் வரட்டும்.
இது வந்து லைப்ரரி வந்துட்டாங்க.
பில்டிங் மாதிரி இருக்கு அங்கே பார்த்தா சைடில் பில்டிங்காக வருது. ஓ, இதெல்லாமே ரெனோவேட் பண்ணுறாங்களா?
நம்ம இந்த கட்டடம்லாம் full அவங்க லைப்ரரி யூஸ் பண்ணிருக்காங்க. பிரிட்டிஷால ஓல்டு லைப்ரரி, புராணா library Full part துட் கயா யூஸ்லெஸ்.
Okay.
பாக்குற வந்து ஓல்டு லைப்ரரியா இருந்திருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க எயிட்டீன் ஃபார்ட்டில இருந்து லைப்ரரியா யூஸ் பண்ணிருக்காங்க. புரியுதா?
ஐயோ,
One forty years old full Mangalapuram, வெகலி மங்களாபுரம், அபி மங்களூர், கர்நாடகா, கர்நாடகா ஸ்டேட் டைல்ஸ். பாக்க அந்த ஓல்டு வந்து எப்படின்னா நூத்தி நாற்பது பழசுன்றாங்க. நம்ம கர்நாடகா இருக்குல்ல, கர்நாடகா ஸ்டேட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. புரியுதா? ஃபுல்லாமே எப்படின்னா இன்னும் பழசாகாம புதுசாவே இருக்கு அப்படியே.
ஆமாம்.
இது ஆபீஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. மெரின் ஆபீஸ், மெரின் ஆபீஸ் ரூமா இருந்திருக்காங்க. இதுவும் கோரல்லே, குறிப்பா அந்த கோரல் ரீப்லயே ஃபில் பண்ணிருக்காங்க. புரியுதா?
இங்க லோக்கல் ஃபிஷர்மேன் ஃபிஷிங் வராங்களா?
வரக்கூடாது உள்ள அவங்க.
வரக்கூடாதா?
ஆமா, அளவு கிடையாது.
இல்ல அது சுத்தி பிடிக்கலாம்.
ஆமா, ஐலாண்டு சுத்தி பிடிக்கலாம், அவன் உள்ளுக்கு வரக்கூடாது, ஐலாண்டுக்குள்ள வரக்கூடாது.
ஆ ஆ உள்ள
ஐலாண்டுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் அவங்களுக்கு அளவு.
ஹலோ ஓகே ஓகே.
அஞ்சு கிலோமீட்டர் அளவு. சின்ன அந்த பெடல் போட்டு மட்டும் வருவாங்க சுத்தி, அது இருந்தாலும் அவங்களுக்கு அளவு கிடையாது.
ஆ அவ்வளோ கிடையாது.
தீவுக்கு அந்த கோரல் தீவுக்கு அங்கிட்ட இருந்துக்குவாங்க.
ம் ம் கிணறுலாம் போட்டுருக்காங்களா?
ஆமா, பிரிட்டிஷ்காரங்க அவங்க எப்படின்னா ஆரம்ப காலத்து குடிதண்ணி, அவங்க இருநூறு வருஷத்துக்கு மேல குடிதண்ணியா இருந்திருக்காங்க. இல்லாம இப்போ வந்து சால்ட் வாட்டர் ஆயிருச்சு. எதனாலனா கிரவுண்ட் ஃப்ளோர்ல லீக் ஆயிருக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி கீ ஊத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. மரம் மரமாத்தாங்க
ஆ ஊருக்குள்ள ஒரு பூவரசம் பார்க்க முடியல, இங்க இவ்வளவு நிக்குதே.
பூவரசம் அதிகம், பிறண்டதான் அதிகம்.
பிறந்ததா அதிகம்.
இது லேப் ஐஸ் பண்ணிருக்காங்க.
கழுகு பருந்தா? அது கழுகா?
பருதான் பருதான் கழு இங்க வரைக்கும் வராது, அது எப்பயாச்சும் தான் வரும்.
பருந்து.
Building British lab lab mini lab lab micro mini lab நம்ம கழுகு.
Okay, lab.
பருந்து பருந்து கழுகு இல்ல, கழுகு வந்து முடி இருக்காது.
இந்த இந்த பில்டிங் இருக்குல்ல, ஓ பில்டிங்
आणि ते फोटो घे.
வரும்போது சொன்னோம்லம்மா, total gulf of Mannar twenty one island total Gulf of Mannar. Bay of Bengal west Bay of Bengal, Bay of Bengal end इस तरफ sea Bay of Bengal, Bay of Bengal Bengal sea, इस तरफ Indian Ocean Sagar, Indian Sagar.
और यहाँ से Indian.
நம்ம இந்த பக்கம் பார்த்த கடல் ஃபுல்லாமே பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா சொல்லுவோம்ல, இந்த பக்கம் பார்க்க இந்து மகா சமுத்திரம்.
हा, म्हणजे इथे बे ऑफ बंगाल होता, आता आपण चाललोय इकडे इंडियन ओशन. हम्म हम्म. म्हणजे असं तुझं नाही ना, दुसऱ्या तिथे नाही असं. हा, मे बी तिथे दुसरीकडे बोट घेऊन येतो. हा. तुम्ही कुठे ह्यांची असतील. हा.
பாய்சன் மஷ்ரூம் பாய்சன்
இது வந்து இன்னொரு எண்டா
ஆமா, ஐலாண்டு நம்ம கிராஸ் பண்ணி வரோம்.
கிராஸ் பண்ணி வரும்.
ஆமா, அது வந்து நார்த் சைடு.
அங்க ஒரு ஜாயிண்ட் ஒண்ணு பாத்துமே, அந்த ஜாயிண்டா?
ஆமா ஆமா,
ஓகே.
How was the water
உள்ள போக போக காட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கு. ஃபுல்லா ஒரு தீவு எப்படி இருக்குமோ அப்படி தீவுல உண்டான மரங்கள் இடங்கள் எல்லாமே இருந்து ஒரு காடு மாதிரி இருக்கு. இப்போ வந்து அந்த தீவோட லாஸ்ட் எண்டு போய் பார்க்க போறோம்.
बसवलं त्यांनी सगळं लास्ट पर्यंत त्यांनी बसवलं. मला असं वाटतं जर असतो ना तर आपण चांगल्या परिस्थितीत असतो, भले गुलामीत असतो.
சரி, எங்கிட்டு திரும்பினாலும் காடு தான். சின்ன சின்ன ஷெட்டு மாதிரி இருக்கு. ஸோ வியூவை பாருங்க, சரியான வியூ பக்கா. அடேங்க அப்பா.
தெரியுதா உங்களுக்கு?
ம்
हाँ हाँ हाँ,
Full coral, very hard coral. Island बड़ा बड़ा
எப்படி இருக்கு பாருங்க.
वो आता है यहाँ पे।
नहीं नहीं छोटा छोटा any time waves full breaking area area sand வந்து erosion stop erosion stop totally depth two hundred hundred meter three feet area
okay okay, वहां पे ही उठता है, यहाँ तक नहीं आता। Okay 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 oh
செம்ம.
area surrounding full coral reef very condition speed speed breaker method waves tourist break
okay, so that's why the waves don't come here. हा
அது என்ன ஐலாண்டு?
அவ்வளவுதான். நம்ம காட்டை வரைஞ்சுவாங்க. இது பார்க்கணும்.
हा, हे आहे डीप एरिया, पण काय होतंय इथे खूप काळ
இது வந்து சீப்பா பார்க்கலாம். சீசர் பாலம், அது சீசர் பாலம்.
पालक. Okay
Not not for area erosion stop island only island only island.
okay okay, तुला ते काळ काळ दिसतंय
அது பார்க்கணும்ல, இங்க பாக்குறோம்ல, இது ஃபுல்லாமே இந்த கோரல் ரீஃப் தான். கருப்பா தெரியல, சேரா தெரியுது கோரல்.
ஆமா,
இது ஐலாண்டு சுத்தி ஒரு மதில் சுவர், அதாவது பேரி பேர் என்ன சொன்னா தூரத்துல இருந்து வேவ்ஸ் பேர்.
வேற லெவலா இருக்குல்ல.
அதனால ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கிரியேட் பண்றதுனால அலைகள் வந்து வேகமா இருக்கும்.
நீங்க எப்பயாவது ராமேஸ்வரம் வர்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அலைகள் வந்து வேகமா வந்து மேல இருக்க சேண்ட் வந்து எரசனாயும் போகாது. இது என்ன செய்யுதுன்னா இந்த இருபத்தொரு ஐலாண்டு இந்த கோரல் ரீஃப் இருந்தனால தான் நம்ம ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, இது வந்து சுனாமில ரொம்ப சேஃபா இருந்தது. நம்ம நாகப்பட்டினம், விசாகப்பட்டினம், பாண்டிச்சேரிலாம் ரொம்ப ஃபால்ட் ஆனப்ப இங்க சேஃபா இருந்த காரணம் இந்த கோரல் ரீஃப் தான். புரியுதா? ஏன்னா அந்த ஏரியால கோரல் ரீஃபும் கிடையாது, ஐலாண்டும் கிடையாது. அந்த ஏரியால ஐலாண்ட் இருக்கனால அதிகமான கோரல் ரீஃப் இருக்கு.
அது அந்த
கோரல் ரீஃப் இருக்கனால நமக்கு வந்து இது. ஏன்னா இந்த கோரல் ரீஃப்னால என்ன யூஸ்னா பெருசா நம்ம அலைகளை தடுக்குது. ரெண்டாவது மீன் வளர்றதுக்கு ஏற்ற சூழலா இருக்கு.
ஆக்சிஜன்
புரியுதா? ஆக்சிஜன் வந்து அதிகமா வந்து ப்ரொவைட் பண்ணுது. சுத்தமான
எடுத்தாதான் எடுத்தாமா அப்படி இருக்க வரைக்கும் அப்படியே தான் இருக்குமா?
அப்படியே தான் இருக்கு.
அதுக்கு லைஃப் கிடையாதா?
ஓவர் ஹீட்டுக்கு தான் அது இதாகும்.
இதை அறக்கிறது
டுவெண்ட்டி ஃபோர் செல்சியஸ் வந்து அதோட அடாப்ட் ஆகும். அதுக்கு மேல பண்ணா இறந்துரும். இறந்தாலும் முழுசா இறக்காது. மேல இருக்கிற சுல் இது சொல்லுவாங்க, நுனி நுனி சொல்லுவோம்ல,
ஆனா இது கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா
ஆமா, அது தனியா வந்துட்டா அந்த கடற்கரையில கிடக்கிறதுல அது டெத்து தான். இதுதான் டெத்து. இது எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் தான் வளரும். நம்ம பார்க்கணும், ஒரு இன்ச்சு ஒரு அளவு தான் வளரும். இது வளர்ந்துச்சுன்னா என்ன யூஸ்னா இது அதிகமான ஆக்சிஜனை கொடுக்குது. அதோட மழைப்பொழிவும் கொடுக்குது நமக்கு நிறைய மழை. தேர்ட் ஐலாண்ட் நேமா புள்ளிவாசல். First single, second third Pullivasal. One by one தாண்டி இருபத்தி ஏழு தூத்துக்குடி வரைக்கும் போகும்.
This video sponsored by buymote Shopping. இந்த buymote Shoppingல நம்ம குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சிறந்த முறையில் குறைந்த விலையில் நாம் வாங்கிக் கொள்ளலாம். யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவை உள்ளவங்க அந்த லிங்க் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஆண்ட்ராய்ட் மொபைலில் பிளே ஸ்டோரில் போயிட்டு பைமோட் ஷாப் ஆப் இருக்கு. அந்த ஆப் மூலியமாகவும் நீங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிக் கொள்ளலாம்.
Hello friends, glad to meet you through Tamil Top Cheyyar YouTube channel. If you are new to the channel today, subscribe, like, share and continue watching the channel. Let's go by video drive. Thanks to everyone who watched the video regularly. Thank you.